நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சிறந்த பாதுகாப்பு துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹ்வின் பெயரால் பாதுகாப்பு தேடுகிறேன். அவனது பெயருடன் பூமியிலும் வானத்திலும் எந்த பொருளும் இடையூறு அளிக்க முடியாது. அவன் செவியுறுவோனும் நன்கு அறிந்தோனும் ஆவான். குறிப்பு: இந்த துஆவை காலை மாலை மூன்று முறை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம்.